ஒரு சில செடிலாம் வச்சா வளர்க்கவே முடியலைங்க. ஸோ எப்படி தான் மெயின்டைன் பண்ணுறது? அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா ஒரு சில மூலிகை வெரைட்டிஸ்லாம் கிடைக்கவும் மாட்டேங்குதுங்க. அதெல்லாம் எப்படி வச்சு வளர்க்கலாம், எந்த மாதிரிலாம் மெயின்டைன் பண்ணலாம், எந்த மாதிரிலாம் மெயின்டைன் பண்ணாங்கன்னா ஈஸியாக பிளான்ஸ் வளரும், பிளான்ஸ் நல்லா க்ரோத் ஆகும், ஸோ நிறைய யூசஸ்க்கும் இருக்க மாதிரி பிளான்ஸ்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க இல்லையா? ஸோ அந்த பிளான்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேசிக் ப்ரைஸ்லேருந்து இருக்கக்கூடிய பிளான்ஸ் தான். ஸோ பிளான்ஸ் எல்லாமே சூப்பர் குவாலிட்டியாகவும் இருக்கும். ஸோ ப்ரைஸ் கம்மியாக இருக்கும் அப்படின்னா பிளான்ட்டோட குவாலிட்டி கம்மியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க. ஸோ நாம பார்த்தீங்கன்னா டைரக்ட் மேனுஃபேக்சர், ஸோ டைரெக்டாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம் வாங்குறோம். நாமளும் நிறைய ப்ரொடக்ஷன்லாம் பண்ணுறோம். ஆல்ரெடி வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால கம்மி பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதே பிளான்ஸே பார்த்தீங்கன்னா ஹை ரேட்லையும் கொடுப்பாங்க. ஸோ ஹை ரேட்டில் கொடுக்கும்போது டூ டூ த்ரீ பார்ட்டிஸ் வந்து க மாறி மாறி வந்துட்டுருக்கோம். ஸோ நம்ம டைரெக்டாக எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ, அதாவது எங்கே ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்களோ அங்கேருந்து நம்ம வந்து நிறையா கன்சியூம் பண்ணுறோம். ஸோ அதனால உங்களுக்கு பிளான்ட்டோட ரேட் ரொம்பவே கம்மியாகவும் இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிறைய மெடிசனல் பிளான்ஸில் நம்மக்கிட்ட இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு twelve to eleven to twelve varieties இருக்குது. ஸோ நிறைய மெடிசனலும் சரி, ஃப்ராக்ரன்ஸ் வெரைட்டிஸும் சரி எல்லாமே இருக்குது. ஸோ அது எல்லாமே பார்க்கலாம். ஸோ என்னென்ன கலெக்ஷன்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பிளான்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணணும், எந்த மாதிரி பாட்டில் வைக்கிறதா இல்லை க்ரோ பேக்கில் வைக்கிறதா, எந்த மாதிரி கண்டிஷனில் பிளான்ஸை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ என் பேர் ரமேஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது M S P rose garden. So நாம பார்த்தீங்கன்னா ரெகுலராக இந்த மாதிரி நிறைய ஃப்ரூட் கலெக்ஷன், மெடிசனல் ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி எல்லாமே போட்டுட்ருக்கோம். நிறைய எக்ஸாட்டிக் ஃப்ரூட் கலெக்ஷன்ஸும் போட்டுட்ருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய மெயின்டெனன்ஸ்க்கு நிறையவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி டிப்ஸ்லாம் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லெமன் கிராஸ் தாங்க. ஸோ லெமன் கிராஸ் பில்லு தான். ஸோ இதுக்கு எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா நார்மலாக நீங்கள் வச்சாவே போதும். இது எந்த பராமரிப்பு எதுவுமே தேவையில்லைங்க. தண்ணி கூட ரொம்ப கம்மியாக இருந்தால் கூட வளரக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. சாயில் மட்டும் கொஞ்சம் லூசி தன்மையாக இருந்தால் போதும். ஸோ ரொம்ப டைட் ஆகாமல் நார்மலாக லூசியாக இருக்கிற மாதிரி சாயிலில் வச்சுட்டிங்க அப்படின்னா பிளான்ட் நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதுதான் நிறைய எசென்சியல் ஆயில்ஸ்லாம் எடுக்கிறாங்க. ஸோ நாம பார்த்தீங்கன்னா இது வந்து டீ அந்த மாதிரி பர்பஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா சூப்பராகவே இருக்கும். ஸோ பேசிக் மெடிசினல் பிளான்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக வீட்டில் வாங்கி வச்சு வளர்த்துக்கலாம். ஸோ அந்தளவுக்கு சூப்பரான வெரைட்டிஸும் கூட. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு மின்ட் தாங்க. ஸோ புதினா. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்கறதுனால இப்போ ஸ்டாக் கொண்டாந்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டீவியா. ஸோ இனிப்பு துளசி, சர்க்கரை துளசின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சர்க்கரை தன்மையோட நார்மல் நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய சர்க்கரை இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட முந்நூறு மடங்கு ரொம்ப ஹைலி வந்து சுகர் டேஸ்ட் இருக்கும். ஸோ அதனாலேயே நீங்கள் சாப்பிடும் போது கசக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் வாயில் வைக்கும் போது சும்மா லைட்டாக வந்து இனிப்பு ஸ்டார்ட் ஆகும், அடுத்து கசக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அது ஸ்வீட்டே தான், ஓவர் ஸ்வீட்னஸ்னால அப்படி ஆகும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட், பிளட் ப்ரெஷர் இந்த மாதிரி இருக்கவங்களாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்டர்னேட்டிவ் சுகர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க இது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து துளசி செடி வந்திருக்குங்க. ஸோ நிறைய பேர் வீட்டில் வைக்கிறதுக்காக நிறைய கேட்டிருந்தீங்க. ஸோ ஆல்ரெடி ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மின்ட் தான், பெப்பர்மெண்ட். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விக்ஸ் அந்த இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த ஃப்ளேவரில் இருக்கும். ஸோ நல்லா சூப்பரான வெரைட்டி. ஸோ இது வந்து நம்ம சளி தொல்லை அந்த மாதிரி பிரச்சனைக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சாப்பிட்லாம், ஸோ ஆவி பிடிக்கலாம், இந்த மாதிரி நிறைய பர்பஸ்க்காக ஆகும். ஸோ எல்லாமே பேசிக்காக நீங்கள் ஈஸியாக வளர்க்கக்கூடிய பிளான்ஸ் தான். பேசிக்காக உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய வெரைட்டிஸாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நாகதாரி. இது ஸ்மெல் வந்து கொஞ்சம் ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் பிடிக்காது. ஸோ ஆனால் ஒரு சூப்பரான மெடிசன். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மறிக்குழுந்தில் பார்த்தீங்கன்னா நாட்டு மறிக்குழுந்துங்க. ஸோ இது ரொம்ப ரேர் தான் சார், அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிறதில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸாக நம்ம ஸ்டாக் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நல்லாவே சூப்பராக இருக்குது. ஸோ நிறைய பேர் லைக் பண்ணி வாங்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில கலெக்ஷன் ஒரு குறிப்பிட்ட பீரியடில் மட்டும் தான் கிடைக்கும். ஸோ கிடைக்கும் போதே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சில்வர் ரெஸ்டர் அப்படின்றதா. ஸோ லாவெண்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த வெரைட்டியும் இப்போ ஸ்டாக் வந்துருக்குங்க. ஸோ நிறைய யூசஸ் இருக்குது எல்லாமே. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மரு பிளான்ட். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ராக்ரன்ஸ் பேஸ்டு வெரைட்டிஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இப்போது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரோஸ்மெரி. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் பேஸ்டு தான். ஸோ இது வந்து நிறைய ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க. ஸோ நல்லாவே ஸ்மெல் அதிகமாக இருக்கும். ஸோ நான் ஹைப்ரிட் மறிக்குழுந்துங்க. ஸோ நாட்டு மறிக்குழுந்து பார்த்துருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் வெரைட்டி. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் பூ மாலையிலலாம் பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ நிறைய பேர் வச்சு இது கட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில ஃப்ராக்ரன்ஸ் வெரைட்டியுமே பூவில் வச்சு கட்டுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு பன்னீர் லீஃப் தாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா பூவில் வச்சு கட்டுற வெரைட்டி தான். ஸோ நிறைய மாலையில் இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் வச்சுருப்பாங்க. இது ஃப்ராக்ரன்ஸ் நல்லாவே சூப்பராகவே இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி பிளான்ஸும் வந்திருக்குங்க. ஸோ இப்போ பிளான்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே ஈஸியாக வளரக்கூடிய பிளான்ஸ் தான். ஆல்ரெடி நம்ம ப்ரொஃபஷனல் கொரியரில் பிளான்ஸ் வாங்குறது எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எம்எஸ்எஸ்ல வாங்கினாலும் ஒன்றும் இல்லைங்க, டேரெக்டாக உங்களுக்கு ஃபுல் சாயிலோடய வந்துடும். ஸோ டேரெக்டாக நீங்கள் ரீபார்ட் பண்ணிக்கலாம். ப்ரொஃபஷனல் கொரியரில் வரது ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ்க்கு மேலே தான் நீங்கள் ரீபார்ட் பண்ணணும். ஒரு ஒன் வீக் கூட வச்சுக்கலாம். சாயிலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மாய்ச்சர் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது ஈரப்பதம் ரொம்பவே குறைந்த அளவில் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப ஈரம் இருந்துச்சு அப்படின்னா ஸோ பிளான்ட் வந்து சீக்கிரமாக அழுகல் தன்மைக்கு போக ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் நிறையா மெடிசன்ஸ்லாம் கொடுக்கலாம். ஸோ பட் ஆனால் ஏர்லி ஸ்டேஜில் அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. பிளான்ட்ஸ் கொஞ்சம் டெவலப் ஆகிற வரையும் பிளான்ஸை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க, அது மட்டும் தான். ஸோ அதில் வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இன்னும் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதுக்கு என்ன மாதிரி பார்ட் சைஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு டுவெல் இன்ச்சோ அப்படி இல்லைன்னா மேக்ஸிமம் டென் டு டுவெல் இன்ச்சே போதுமானதாக இருக்கும். அதுவே நீங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் இயர் வரைக்கும் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். க்ரோ பேக் யூஸ் பண்ணீங்கன்னா டுவெல் பை டுவெல் ஓகேவாக இருக்கும். ஸோ பிளான்ட் வந்து ஏன்னா நமக்கு மெடிசனல் பிளான்ட்ஸ் அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இதில் ஷார்ட் வெரைட்டி தான். மேக்ஸிமம் உங்களுக்கு one and half to two ஃபீட்டுக்குள்ளே தான் வளரும். ஸோ அதனால புஷ் டைப் தான். அதனால உங்களுக்கு பிளான்ட்ஸ்க்கு பெருசாக நம்ம வந்து பாட் வைக்கணும் அப்படின்றது இல்லை. ஸோ நீங்கள் இதே பிளான்ட் எங்களுக்கு ரீபாட் பண்ணியே கொடுங்க அப்படின்னாலும் ஸோ நாங்கள் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸாக கொடுப்போம். உங்களுக்கு எத்தனை பிளான்ட் வேணாலும் ஸோ நாம ரீபாட் பண்ணி ஒரே பிளான்ட் வேணும் அப்படின்னாலும் ஸோ நாங்கள் ரீபாட் பண்ணி உங்களுக்கு அதுக்கு சாயிலுக்கு அதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டுக்கு எல்லாமே தனித்தனியாக ப்ரைஸ் வரும். ஸோ ரீபாட் பண்ணி நாங்கள் பார்சல்ஸ் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் நம்ம கொடுக்க தயாராக இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன பிளான்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இன்னும் பிளான்ஸ் வேணும் அப்படின்னாலே website link கேட்லாக்லேயே எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.